மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகிலுள்ள தோனா பகுதியினை அத்துமீறிய வகையில் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை முறியடிக்கப்பட்டது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகிலுள்ள தோனா பகுதியினை சிலர் அபகரிப்பதற்காக தொடர்ச்சியான முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றனர். நேற்று தொடக்கம் ஒரு குழுவினர் குறித்த பகுதியில் பாதுகாப்பு கமராக்களை பூட்டி அப்பகுதியில் வேலிகளிடும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்தனர். இது தொடர்பில் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. இதன்போது குறித்த இடத்துக்கு சென்ற ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோர் மட்டக்களப்பு மாநகர சபையின் உதவியுடன் குறித்த பகுதியில் முன்னெடுக்கப்படும் காணி அபகரிப்பினை தடுத்து நிறுத்தும் செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். அங்கு காணிகளை அடைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு கமராக்கள் அகற்றப்பட்டு மாநகர சபையின் வாகனங்களில் ஏற்றப்பட்டு மாநகர சபைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இது தொடர்பில் காத்தான்குடி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த காத்தான்குடி போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த காணி தொடர்பான வழக்கு மட்டக்களப்பு நீதிமன்றங்களில் நடைபெற்று வரும் நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அங்கு தெரிவிக்கப்பட்டது. குறித்த பகுதியானது மட்டக்களப்பு பகுதிகளில் ஏற்படும் வெள்ள நிலைமைகளின் போது வெள்ள நீர் வழிந்தோடுவதற்காக பிரதான பகுதியாக காணப்படுவதுடன் அது அடைக்கப்படுமானால் கல்லடி தொடக்கம் காத்தான்குடி வரையான பகுதி வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த காலத்தில் இந்த பகுதியை அடைப்பதற்கு முன்னெடுக்கப்பட்ட பல முயற்சிகள் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கட்டி கொடு கோர்ட்டில் வழக்கு நிற்க
ஒரு வழக்கு இல்லை.
ஓ, அப்போ போய் அவரும் வந்து அழைக்கிறே.
பாத்தீங்களா? பரவாயில்ல, தேத்தனி வைக்கிறதுக்கு சட்டி, பானை சட்டி.
அடைச்சது. இது யாரோ ஒரு ஆள் பலவ இதை அடைச்சிருக்க, அடைச்சி பெரிய இதெல்லாம் போட்டு தூக்கி மாநகர சபையார். இது அரச காணி தானே. இது ஒரு அக்காது இது செய்வாங்க. யாரோ ஒரு ஆள் சரியா அநியாயம். அவ்வளவு செலவு என்ன மடியா இதுக்குள்ள வந்து அடைக்கிறவன் மடி என்றால இதுக்கு ஆமி வடிவா கிளீன் பண்ணி வெளியாக்கி விட்டுறது வழியா என்ன என்னத்துல இவ்வளவு தைரியத்தோட
அது இப்ப இந்த ஆமி அந்த துப்புரவாக்கி கூட.
சரி சரி. கோர்ட்ல கேஸ் போகணும். இந்த வெளியே தான் போகிறோம்.
நான் போயிட்டு வரேன்.
இது நாளைக்கு தானே.